Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Thiru Nambi Narayanan, இந்த குற்றச்சாட்டுகள் எந்த அடிப்படையில் வருது?
அரசியல் ரீதியாக இல்லை என்பதை முதல்ல ஆணித்தரமாக சொல்லிடுறேன்.
எப்படி?
எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருந்ததனால தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளாகத்தான் பொன்முடி இருக்கிறார், பெயிலில் வந்திருக்கிறார். தண்டிக்கப்பட்ட குற்றவாளியாகத்தான் செந்தில் பாலாஜி இருக்கிறார், பெயிலில் வந்திருக்கிறார். அதாவது ஒவ்வொருத்தரும் பொன்முடி கேஸாக இருக்கட்டும், கேகேஎஸ்எஸ்ஆர் கேஸாக இருக்கட்டும், தெய்வ சிகாமணி கேஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு இடத்துல போய் அந்த கேஸ் வந்து அவங்களேந்து விடுதலை செய்து விடுதலைக்கு அப்புறம் மீண்டும் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது இவர்கள் வழக்கு நடத்தின விதத்தில் தவறு இருக்குன்னு தான் நீதிமன்றம் கருதி இருக்கிறது, பிரைமா ஃபாசியா. அதனால் இதில் ஊழல் இல்லை, இது அரசியல் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. திமுகவும் ஊழலும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். அதாவது மஸ்டர் ஊழல் ஆரம்பித்தாச்சு, அங்கேருந்து இன்னைக்கு வந்து பூச்சி மருந்து ஊழல், வீராணம் ஊழல், அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை ஊழல். சர்க்கரை ஊழல் தான் கருணாநிதி என்ன சொன்னாருன்னா, சர்க்கரையை எறும்பு தின்னுட்டு சாக்கை கரையான அரிச்சிட்டுலாம் பேசினாங்க. இந்த மாதிரி ஊழல்களை திசை திருப்புவதில் திமுகவோட யாரும் கிடையாது. இப்போது ஒரு விஷயத்தை நான் ஸ்ட்ராங்காக பதிவு செய்கிறேன். கடந்த நாலரை ஆண்டுகளாக ஆட்சியே நடக்கலை. என்ன நடந்திருக்குன்னா, எதிர்கட்சி என்ன செய்யுமோ அதைத்தான் திமுக செய்துட்டு இருந்தது. அதாவது மத்திய அரசு சரியில்லை, எங்களுக்கு பணம் வரலை, எங்களுக்கு நீட்டு தேர்வு இல்லை, எங்களுக்கு அப்படின்னு வரிசையாக கல்விக்கான பணம் வரல. அதாவது என்ன செய்கிறார்கள் என்றால், இவர்கள் இந்த பக்கம் ஊழல் அடித்து கொண்டே இருந்து கொண்டு இதை பற்றி யாரும் பேசிடக்கூடாது என்பதால் அதை திசை திருப்புவதற்காக திமுக நூற்றுக்கு நூறு சதவீதம் எதிர்கட்சி அரசியல் மட்டுமே. ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் ஆட்சி தானே பண்ணணும், எதிர்கட்சி அரசியல் தான் பண்ணியிருக்கு. இதுதான் உண்மை. நாலாயிரம் கோடி சார் எங்கள் சென்னையை வடிகாலுக்கு நம்ம கொடுத்தது எங்கே போச்சு? நாற்பது பர்சன்ட், எண்பது பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கிடக்கு.
இல்லை தொண்ணூத்தஞ்சு வந்து ம்
இப்போ கேட்டான்னா இத்தனை மோட்டார் செட் இருக்குது, இத்தனை படகு இருக்குது. மோட்டார் செட் வாங்கிறதுக்கும் படகு வாங்கிறதுக்குமா இவ்வளோ ரூபா கொடுத்துருந்தாங்க
பணிகள்லாம் முடிஞ்சிட்டு சார், ஏற்கனவே அறிவிச்சதெல்லாம் முடிஞ்சிட்டு, இது புதுசாக அறிவிச்சது தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்கிறாங்க.
சார்? ஸ்மார்ட் சிட்டிக்கு ஒரு தடவை தான் சார் கொடுப்பாங்க, வருஷம் வருஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க சார். வடிகாலை நீங்கள் சரி பண்ணதுக்கு ஒரு தடவை தான் கொடுப்பாங்க, ஏன்னா வருஷம் வருஷம் நாலாயிரம் கோடி கொடுப்பாங்களா? அதாவது ரொம்ப தெளிவாக எப்படி காசு அடிப்பது என்பதான் சார். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன் சார். தமிழ்நாட்டினுடைய இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் யார் சார்?
டிஆர்பி ராஜா. அவங்க அப்பா யார் sir? T R Baalu. T R Baalu Sriperumbudur தொகுதியினுடைய எம்பி. இவர் இண்டஸ்ட்ரி மினிஸ்டர். இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் சார் இருக்குது? ஆலந்தூரில் இருக்குது, ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது, அம்பத்தூரில் இருக்குது. இதெல்லாம் எந்த தொகுதியில் சார் வருது? ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தான் வருது.
தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க
அப்படியானால் இங்கே பாருங்கள், இதுதாங்க சயின்டிஃபிக்கு, இதுதான் சயின்டிஃபிக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாவும் பொண்ணும் எங்கே பையனும் எங்கே இண்டஸ்ட்ரி இருக்கோ அங்கே அழகா அழகாக உட்கார்ந்து கொண்டு, தஞ்சாவூரை பற்றி கேட்கவே வேண்டாம், இவங்க என்ன அடித்தாங்கங்கிறதான், டீசல் டீங்களை என்ன அடிச்சிருக்காங்கிறதெல்லாம், டிஸ்டிலரியில் என்ன அடிச்சிட்ருக்காங்களா நமக்கு தெரிஞ்சு விடுது. அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி புகுந்திருக்கு டாஸ்மாக் ஊழலில் சந்தேகப்படுகிறதுன்னு. ஆனால் அன்டிக்ளேர்ட் அமௌண்ட் என்பது ஐம்பதாயிரம் கோடி என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இந்த நெல் கொள்முதலில் சாக்குக்கு நாற்பது ரூபாய், சாக்குக்கு நாற்பது ரூபாய்.
கிலோவுக்கு ஒரு ரூபா.
நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரம் சாக்கு அளக்கணும், தொள்ளாயிரம் சாக்கு தான் அளந்தாங்க. நைன் ஹண்ட்ரட், தொள்ளாயிரம்னா மக்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது, இங்கிலீஷ்லையும் சொல்ல வேண்டியிருக்கு. Out of two thousand nine hundred nine hundred சாக்கில் தான் அளக்குறாங்க. ஏன்? கமிஷன் வரல. கமிஷன் வந்தால் அளந்துருவாங்க. அப்போ எந்த அளவுக்கு விவசாயிகளை பற்றி கவலைப்பட்டிருக்காங்க பாருங்கள், விவசாயிகளை விவசாய கூலிகளை கூட. அப்போ எவ்வளவு அடித்து நீங்கள் சொன்னீங்க இதனுடைய அமௌண்ட் நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிக்கு எத்தனை சைஃபர் அப்படிங்கிறத திமுக தான் நமக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ நெல் கொள்முதலில் இவ்வளவு அடித்தா எவ்வளோ அடித்தா நீங்களே கணக்கு பார்த்துங்கன்னு திமுக தான் கற்றுக் கொடுக்கறது. இப்படி திமுக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்று ஏற்படுத்துகிறத நான் ஒத்துக்கிறேன்
நான் சொல்றது அந்த ரெண்டு மாசத்துல ரெண்டு மாசத்துல மட்டும்தான் பன்னெண்டு லட்சம் மெட்ரிக் டன்னு. இன்னும் தொடர்ந்து அதுக்கு முன்னாடியும் இருக்கு.
சார். நாலரை வருஷமாக இதான் சார் நிலைமை.
அப்படிங்கிறப்ப எவ்வளோங்கிறது ம்
நாலரை வருஷமாக சார் உங்களுக்கு எண்பது கோடி ரூபா நாங்கள் கடலில் எதையாவது பண்ணதுக்கு எங்களுக்கு நிதி ஒதுக்க முடியும். ஆனால் ஒரு கூரை போட மாட்டோம். நாங்கள் நெல்லை சேமிக்கணும்னா கூரை போட மாட்டோம். நாங்கள் சேவை சமயத்தில் கொள்ளை கொள்ளையாக அடிப்போம், ஆனால் கணக்கு காமிக்க மாட்டோம். என்ன சார் இது? இப்போது
சரி, பேசுவோம் பேசுவோம் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்பி நாராயண், பாஜக உன்னுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, காற்றில் தொடங்கி கழிவறை வரை ஊழல் செய்திருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கு அப்படிங்கிறார். கடுமையான விமர்சனத்தை அண்ணாமலையும் தொடர்ச்சியாக DMK ஃபைல்ஸ்லாம் வெளியிடுறார். ஆனால் பாஜக ஆளுகின்ற மகாராஷ்டிராவில் துணை முதலமைச்சர் அஜித் பவாருடைய மகன் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இன்றைக்கு கிளம்பி இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூறு கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை முந்நூறு கோடி ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இப்போ பாஜக எந்த அடிப்படையில் விரல் நீட்டுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
மகேஸ்வரன், உங்கள் கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன், ஜெகதீஸ்வரன் அவர்கள் பேசினதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இன்றைக்கு அஜித் பவார் மேலே வந்த குற்றச்சாட்டு, சம்பந்தப்பட்ட தாசில்தார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார், சம்பந்தப்பட்ட கிராம அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்வர் தேவேந்திர பட்நாயக் நான் இதை விசாரிக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார். இது முதல் விஷயம்.
உயர்மட்ட குழு ஒன்று அமைச்சிருக்காங்க,
உயர்மட்ட குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இங்கே இஷ்யூ இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். விசாரணை வரும். ரெண்டு உடனடியாக எடுத்துட்டாங்க.
உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்கிறீங்க.
ஒன்று, இன்னைக்கு வந்ததா இன்னைக்கே வந்தாச்சு. ரெண்டாவது, அவருடைய ஒரு குற்றச்சாட்டு, சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிறது நீர்த்து போகுங்கிறார். ஜெயலலிதா அம்மையார் ஏன் ஜெயிலுக்கு போனார்கள்? என்ன குற்றச்சாட்டில் போனாங்க? என்ன ஊழல்? சொத்து குவிப்பு வழக்கில் தான் உள்ளே போனாங்க, வேற ஊழல்லாம் இல்லை, வேற எந்த ஊழலும். ஏன்னா ஊழல் இன்னைக்கு நிரூபிக்கப்பட முடியாத அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக நடத்தப்படுகிறது, அதான் உண்மை. ஆகையினால சொத்து குவிப்பு வழக்கு போட்டால்தான் நீங்கள் எங்கேருந்து சந்தேகம். இப்போது DMK ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணார் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இருபத்தி ஏழு தலைவர்கள் DMK ல லிஸ்ட் பண்ணியிருக்கார், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. எங்கேருந்து வந்தது? அப்போ சொத்து குவிப்பு தான் போட முடியும். ஏன்னா அதைத்தான் நீங்கள் எங்கேருந்து வருமானம் வந்ததுங்கிறத சொல்கிறதுக்கு அவ்வளவு சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ராதாகிருஷ்ணன் சொன்னார், அப்பாவு இடத்துல ஒன்று சொன்னார், கல்குவாரியில் விபத்தே நடந்து செத்து போச்சு திருநெல்வேலியில், அது மறைக்கப்பட்டது. என்ன பண்ணாங்கன்னு தெரியும் நமக்கு. ஆ ஆ ஆகையினால நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அரசு அதிகாரிகள் இப்போ சொல்கிறார்ல, ஜெகதீஸ்வரன் சொல்கிறாரு, ஏன் வழக்கு இப்படி போயிட்டே இருக்கு? எங்கள் ஆர்எஸ் பாரதி தான் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் போட்ட பிச்சை என்று சொல்லியிருக்கிறார் நீதிபதிகளை. வேற யாராவது சொன்னாங்களா? ஏடிஎம்கேல சொன்னாங்களா? வேற எந்த கட்சி நீதிபதிகளை பார்த்து நாங்கள் போட்ட பிச்சைன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆர்எஸ் பாரதி தான் சொல்லியிருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு இவங்களுக்கு அழுத்தம் இருக்கிறது என்று பாருங்கள். அன்னைக்கு அழுத்தம் இல்லை. ஜெயலலிதாவை பனிஷ் பண்ணும்போது நீக்கு அழுத்தம் இல்லை சார். ஒன்றும் இல்லை சார், அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், மெட்ரோ ரயிலில் ஸ்டாலினை மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார், ஸ்டாலின் மேலேயே சொல்லியிருக்கிறார், நோபல் ஸ்டீல்ஸில் இரநூறு கோடின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஆயிருக்கு? உதயநிதி மேலே சொல்லியிருக்கிறார், எவ்வளவு சம்பாதிச்சிங்க இந்த குறிப்பிட்ட காலத்தில்னு.
இல்லை, அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் வருது இல்லை, அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டு தான் இருக்கு.
சார் சார் இன்னொரு இன்னொரு பதிலும் சொல்லிடுறேன் ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கு. என்ன பதில்னா, ஊழலை வந்து மக்கள் கண்டுக்கிறதில்லைங்கிற ஒரு எண்ணத்தை நாம் உருவாக்குறோம். ஆனால் உண்மை அப்படி இல்லை. ஊழல் குற்றச்சாட்டினால்தான் ஜெயலலிதா அவர்கள் தூக்கி எறியப்பட்டார்கள்.
இல்லை, அவர்கள் மீது பதிமூன்று வழக்குகள் இருந்தது, பதினோரு வழக்குகளை விடுவிக்கப்பட்டாங்க.
சார், மாட்டிக்கிட்ட வழக்கு எது? அதுதான் எங்க அதுக்கப்புறம் ஏன் தூக்கி எறியப்பட்டார்கள்? இன்னைக்கு அதைத்தான் நீங்கள் பார்க்கணும்.
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் எல்லாம் தண்டிக்கப்படாம இருக்கிறாங்களேன்னு கேட்கிறாரு.
ஒன்று அது அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு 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 பாருங்க, இன்னைக்கு பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுது.
ஆ, அதுக்கு சொல்லுங்க.
இருபது ஆண்டுகள் நிதிஷ்குமார் இது இருந்துட்டு இருக்கிறார்.
ஒரு சுற்று முதல் இது முடிஞ்சிடுச்சு.
குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு உங்களால் வைக்க முடியல. பதினோரு வருடம் மத்தியில் பாஜக ஆட்சி இருக்கிறது, மோடி இருக்கிறார். இன்னும் ஊழல் குற்ற ஊழல் குற்றம் போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன வச்சிங்க? ரஃபேலில் வச்சிங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சௌக்கிதார் சோர்கைன்னு சொன்னீங்க, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ ஓட்சோர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஏற்றுக்கொள்ள வர இல்லையான்னு நான் பார்க்கலாம்.
சரி பார்ப்போம்.
ஆனால் நீங்கள் அதாவது இல்லை இல்லை சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ம்
காங்கிரஸ் ஆட்சி தொடர்ந்து ஊழல், டூ ஜி, ஆதர்ஷ், காமன்வெல்த், அதனால தான் தூக்கி எறியப்பட்டது.
ம்
ஊழலை வந்து இந்த மக்கள் சகித்துக் கொள்கிறார்கள் எண்ணத்தை நாம் உருவாக்கக்கூடாது, சகித்துக் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை.
ஊழல் எதிர்ப்பு மக்கள்கிட்ட இருக்கு, வெளிப்படுங்கிறீங்க, பார்க்கலாம்.
இருக்கு, வெளிப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிப்படும்.
நாம இல்ல ஒரு சரி தொடர்ந்து பேசலாம்.
நீங்க பார்த்துட்டே இருங்க.
நம்பி, இவ மத்திய அமைச்சர் எல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய ஊழல் பிரச்சனை இந்த அரசுக்கு பெரும் நெருக்கடியா இருக்கு, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, பதிலை கொடுப்பாங்கன்னு ராதாகிருஷ்ணன் சொல்றார். இப்போ இதுல இருந்தெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர் இதுக்கு ஒரு எதிர்ப்பு அப்படின்னு திமுக கையில் எடுத்திருக்குன்னு சொல்றாரு.
ஆமாம் சார், இந்த நெல் கொள்முதல் நெல் கொள்முதலை மறைப்பதற்கு தான் எஸ்ஐஆர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கே என் நேரு வந்தாச்சு. இனிமேல் என்ன சொல்ல போகிறாங்க? இன்றைக்கி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்தாச்சு. ஒவ்வொன்றா வந்து கொண்டே இருக்கிறது. சார் ஒரே ஒரு விஷயம் சார், சென்னையில் ஐம்பது மீட்டர் பள்ளம் இல்லாத ஒரு ரோட்டில் நீங்கள் போய் காமிங்க சார். நாலரை வருஷமாக தோண்டி போட்ட ரோடு தோண்டி போட்ட மாதிரி தான் இருக்குது. எங்கே சார் போச்சு பணம்? மக்கள் கோபமாகத்தான் இருக்கிறார்கள். இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம குழப்ப வேண்டாம். நிச்சயமாக மாட்டுகிறார்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அங்கே மாற்றினாங்க, இங்கேயும் மாற்றினாங்க, இப்போவும் மாற்றுவாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இந்த அரசாங்கம் இருக்காது என்பதுதான் என்னுடைய உறுதியான பதில்.
நன்றி நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.